திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 07. ஜஸ்மினிடம் மறுநாள் காலை ஜெஸ்ரா அனைத்தையும் கூறினாள். அவளோ முடியாது அத்தை, நீங்கள் ஏன் ஒத்துக்கிட்டீங்க? உங்களால் என்னை பிரிந்திருக்க முடியுமா? என்னாலையும் உங்களை எல்லாரையும் விட்டுட்டு இருக்க முடியாது. இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு காலேஜில் சேர்ந்து படிக்கிறேன் அத்தை. இங்கேயே நல்ல காலேஜ் இருக்குது. ப்ளீஸ், நான் இங்கேயே இருக்கிறேன். என்னை போக சொல்லாதீங்க அத்தை, எனக்கு பயமாக இருக்கு என்று அழுதாள். இதற்காகத்தான் சொல்கிறேன் நானும் என்றார் ஜெசிரா. புரியாமல் விழித்தாள் ஜஸ்மின். ஆமாம் ஜஸ்மின், உன்னுடைய பயம் உன்னை விட்டு போகணும். நீ இங்கேயே இருந்தால் நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டே இருப்பாய். அதைவிட உன்னுடைய பயமும் உன்னை விட்டு போக வேண்டும். அது ஒன்றும் உனக்கு புதிதான இடம் கிடையாது. சிவகாமி, பார்வதி அம்மா எல்லோரும் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க. அதைவிட கிருஷ்ணா உன்மேல ஒரு தூசு கூட விழாம பார்த்துப்பான். கிருஷ்ணா என்றதும் ஒரு வித உணர்வு அவளுக்கு தோன்றியது. ஜமால் அண்ணா ஆசைப்பட்ட மாதிரி நீ சிறந்த ஆசிரியராக விருது வாங்கணும், அதுதான் எனக்கு முக்கியம் என்றார் ஜெசிரா. நீங்கள் சொல்வது சரிதான், ஆனாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஜஸ்மின், நீ அங்கே போய் படிப்பது உனக்கும் உன் எதிர்காலத்துக்கும் நல்லது. நாங்களும் உன் கூட வாரோம். உன்னை காலேஜில் சேர்த்துட்டு தான் திரும்புவோம், சரியா? இப்போ தைரியமாக எல்லாத்தையும் எடுத்து வை. இப்போ இருந்து அனைத்தையும் எடுத்து வைத்தால்தான் சரியாக இருக்கும். சகியா அவளுக்கு உதவி செய் என்று கூறி அவள் சென்று விட்டாள். ஜஸ்மினுக்கு ஒன்றுமே புரியவில்லை. யா அல்லா, இது என்ன புது குழப்பம்? வாப்பா, எனக்கு பயமா இருக்கு. விழிகள் கலங்கி அமர்ந்திருந்தவளிடம், ஜாஸ் மச்சி, நீ கவலைப்படாத. அங்கே உன்னை எல்லோரும் நல்லா பார்த்துப்பாங்க. நேற்று நீ மயங்கி விழுந்த போது கூட கிருஷ்ணா அண்ணா எப்படி பதறினார் தெரியுமா? அவர் தான் உன்னை தூக்கி கொண்டு வந்தார் என்றாள் சகியா. என்னடி சொல்ற என்று அதிர்ந்தாள் ஜஸ்மின். ஆமா மச்சி, நீ வேற கண்ணை திறக்கவே இல்லையா? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. கிருஷ்ணா அண்ணா தான் உன்னை தூக்கிட்டு வந்தார். எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்க எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க. நான் தான் உன்னை மிஸ் பண்ணுவேன் என்று சொல்லி அணைத்து கொண்டாள் சகியா. அவள் சொன்னது எதுவுமே அவளின் காதில் விழவில்லை. அல்லா, அவர் என்னை தூக்கினாரா? வெட்கத்தில் அவள் முகம் ரோஜாவாக மாறியது. தலையில் அணிந்திருந்த சோலினால் தன் முகத்தை சற்று மறைத்து கொண்டாள். பின்னர் மெதுவாக என்னென்ன எடுத்து வைக்க வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். மாலை நேரம் தொழுகை முடிந்ததும் சகியாவும் ஜஸ்மினும் சற்று நேரம் மாடிக்கு செல்லலாம் என்று சென்றனர். அங்கே கிருஷ்ணா இருப்பதைக் கண்டு திரும்பிவிட முடிவு செய்தாள் ஜஸ்மின். ஆனால் ஜஸ்மின் என்ற சொல் அவளை நிறுத்தியது. அழுத்தமாக அவனுடைய குரலில் இருந்து தனது பெயரை கேட்டதற்கு ஜஸ்மினுக்கு பிடித்திருந்தது. உனக்கு இப்ப உடம்பு பரவாயில்லையா என்றான் கிருஷ்ணா. இதுவரை அவனிடம் பேசியதே இல்லாததால் எழுந்த வெட்கத்தில் மெதுவாக திரும்பி தலையை குனிந்து கொண்டே மெல்லிய குரலில் இப்போது பரவாயில்லை என்றாள். அவளை கனிவுடன் பார்த்தான். உன் சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா என்றான். அதற்கு உம் என்று மட்டுமே பதிலுரைத்தாள். ஏனோ அவனுடன் பேச அவனுக்கு ஆசையாக இருந்தது. அனைத்தையும் எடுத்து வச்சிட்டியா என்றான். இல்லை, இனிமேல் தான் எடுத்து வைக்கணும் என்றாள். சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சிக்கோ.
சர்டிபிகேட் தான் முக்கியம், மற்ற விஷயங்களை மறந்தால் கூட பரவாயில்லை என்று கூறினான். சரி என்று தலையை ஆட்டிவிட்டு நடுங்கும் கால்களை கட்டுப்படுத்தி கொண்டு வேகமாக கீழே இறங்கி போய்விட்டாள். அவள் அவனை கண்டு பயப்படுவதை பார்க்கும் பொழுது அவனுக்கு சிரிப்பாக வந்தது. ஜமால் மாமாவின் மகளா இவள் என்றான். கிளம்பும் நாளும் வந்துவிட்டது. அனைவரும் கிளம்பிவிட்டார்கள். நவாஸின் வீட்டில் ரியாஸையும் சஹியாவையும் விட்டுவிட்டு கிளம்பினார்கள். இருவருக்கும் வர ஆசைதான், ஆனால் பள்ளி படிப்பு பாதிக்கும் என்று ஜெசிரா தான் அழைத்து வர மறுத்துவிட்டார். ஜஸ்மினும் நவாஸ் வீட்டிற்கு சென்று அவர்களிடம் சொல்லிக்கொண்டே கிளம்பினாள். அல்லாஹ் உனக்கு துணையாக இருப்பார்மா, தைரியமா போயிட்டு வாமா என்றார். அங்கே அவளை ஒருவன் உறுத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் வேறு யாரும் இல்லை, அப்துல்லா தான். ஆமாங்க, கிருஷ்ணாவிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பானே, அதே அப்துல்லா தான். ஜஸ்மின் மேல் சிறு வயது முதல் ஆசை. அவளின் அழகில் மயங்கி அவளை எப்படியாவது அடைய வேண்டும் என்றே நினைத்தான். ஜமால் தான் இவ்வளவு நாள் அவனுக்கு இடைஞ்சல். இப்பொழுது அவரும் இறந்து விட்டார். இனி இவளை எப்படியும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இருந்தவனுக்கு எங்கிருந்தோ மறுபடியும் அவன் வாழ்வில் நுழைந்த கிருஷ்ணா அவளை இங்கிருந்து அழைத்து செல்கிறான். கிருஷ்ணாவை நினைத்தாலே வெறுப்பாக இருந்தது. அவனை துண்டு துண்டாக வெட்ட வேண்டும் போல் இருந்தது. இந்த ஜஸ்மினுக்கு எங்கே போச்சு அறிவு? இவன் கூட இழிச்சுக்கிட்டு கிளம்புறா.
போங்க போங்க, உங்களை எப்படி எங்கே வச்சு என்ன செய்யணுமோ அப்படி செய்கிறேன் என்று பல்லை கடித்து கொண்டிருந்தான். கிருஷ்ணா அப்துல்லாவை கவனிக்கவில்லை. சிவனேசன் முன் இருக்கையில் அமர அன்சரி, ஜெசிரா, ஜஸ்மின் மூவரும் பின்னிருக்கையில் அமர்ந்தனர். ஜமாலை மனதில் நினைத்து கொண்டு கண்ணாடியில் பார்த்தவனுக்கு கண் கலங்கியபடியே துவா செய்து கொண்டிருந்த ஜஸ்மின் தெரிந்தாள். கலங்காதே ஜஸ்மின், உனக்கு துணையாக இனிமேல் நான் இருப்பேன் என்று மனதில் நினைத்து கொண்டு வண்டியை இயக்க ஆரம்பித்தான். இடையில் தேநீர் அருந்திவிட்டு நேராக வீட்டிற்கு சென்றனர். மாலை 6 மணி அளவில் அவர்களது வீட்டிற்கு சென்றனர். இனி நடப்பதை பார்ப்போம்.